என்னடா எப்பயும் கூட ஒரு ஆளோட வரவன் இன்னைக்கு ஸ்கேலோட வந்திருக்கானேன்னு பாக்குறீங்களா? நம்ம ஷோவை அடுத்த லெவலுக்கு நம்ம எடுத்துட்டு போக போறோம். இப்ப இங்க ஒரு கச்சேரியே நடக்க போகுது, அதனாலதான் ஸ்கேலோட வந்திருக்கு. இந்த உடல் இன்னொரு குரலுடன் இணைய போகிறது. அதான் இது வரைக்கும் எவ்வளவு பேர் ஐயாவை மேட்ச் பண்றதுக்காக மனக்கட்டு குறவளைய நறுக்கி எல்லாம் பாடியிருக்காங்கப்பா. ஆனா எந்த ஒரு ஏஐ கலப்படமும் இல்லாம அப்படியே எக்ஸாக்டா மேட்ச் ஆகிற மாதிரி என்கிட்ட ஒரு குரல் இருக்கு, அப்பயே பாடி வச்சுட்டு போயிருக்காங்க. ஐயா பதவி ஏத்த அன்னைக்கு ஐயா வெளியில அமைதியா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒண்ணு இருக்கும்ல, அது என்ன ஆட்டம் போட்டிருக்கு? ஐயாவை மேட்ச் பண்ணி பார்த்துருவோமா? ம், கலப்புங்கள்.
Pescatori, pescatoria.
ஆகா, ஐயோ
Aspattomi, maspattomia.
அப்படியே இருக்குல்ல.
Pimpachumia, Pinkachamia, Pimpachumia, Bukachamia.
ஓஹோ ஓஹோ ஓ ஓ ஓ ஓ ஓ அச்சோ, அப்படியே கண்ணு மட்டும் போனது போச்சு போங்க.
Hoparu, suppaparu, huliya, karakaru, Bukatomi, Bukatomi, Tomi, bami, Bukatomi, Pescatori, Pescatoria.
இதுக்கே ஐயாவுக்கு அள்ளி கொடுத்துடலாம் எல்லாத்தையும். எப்படி மேட்ச் ஆயிருக்கு பாருங்களேன். ஐயா மனசு இந்த அளவுக்கு தான் பயங்கரமா உள்ளுக்குள்ள ஆடிக்கிட்டு இருக்கும். ஆனா அது ஏற்கிற வரைக்கும் தான். அதை ஏத்துட்டு அப்படியே திரும்பி பார்த்தோன்னே உள்ளுக்குள்ள ஆடி இருக்கு, அது வேற காரணம். இது வரைக்கும் ஐயா பதவி ஏத்தப்ப எல்லாம் நாம என்ன வேண்டிக்கிட்டு இருந்த பிரார்த்தனை என்னவா இருந்துச்சு? ஐயா ஐயா பதவி ஏத்துட்டாரு, எப்படியாச்சும் இந்தியாவை காப்பாத்துங்க சாமி, இதைத்தானே இருந்துச்சு. ஆனா இந்த முறை ஐயா பதவி ஏத்துட்டு அங்கிட்டு பார்த்ததுக்கு அப்புறம் உண்மையிலே என்ன வேண்டிக்கிட்டேன்னா, ஐயா இந்தியாவை எப்படியாவது நாங்க காப்பாத்திக்கிறோம், ஐயாவை எப்படியாவது நீங்க காப்பாத்துங்க. உண்மையில அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் ஐயா சிக்கியிருக்காரு. பதவி ஏத்த முத நாள் முடிய பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி இருக்காங்களாம். பாவம், இன்னும் அஞ்சு வருஷம் என்னென்ன பாடுபட போறாரோ பாத்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. இது வரைக்கும் நாம எப்போ போய் அவங்கள்ட்ட கேட்டாலும் ஏன்டா நாடு இவ்வளவு கேவலமா போயிட்டு இருக்கு, ஏன்டா இப்படி நாட்டை சீரழிக்கிறீங்க அப்படின்னு கேட்டோம்னு வைங்களேன், அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? போடா போடவா, உனக்கு ஒன்றும் தெரியாது, நாங்களா நாட்டை சீரழிச்சோம், இந்த நாட்டை கெடுத்தது நேரு, நேரு தான் இந்த நாட்டை நாசம் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு எதுக்கு எடுத்தாலும் நேருவை இழுத்து தெருவில் விட்டுருவாங்க. இன்னைக்கு அவங்க தான் எங்க ஐயா மோடி நேரு பண்ண சாதனைக்கு முன்னாடி முட்டி போட்டுக்க, சரி நேரு பண்ண சாதனையை தொட்டு இருக்காரு அப்படின்னு எல்லாரும் நேருவுக்கு ஈக்குவலா ஐயாவை புகழ ஆரம்பிச்சிருக்காங்க. இது என்ன வகையான உயிரினம்னே தெரியல. இது நாள் வரைக்கும் என்ன பேசுனாங்க? நேருவெல்லாம் ஒரு ஆளா, அவர் இத்தனை வருஷம் ஆண்டு என்னத்தை கண்டாரு, என்னத்தை இந்த நாட்டுக்கு தந்தாரு, எங்க ஐயா மாதிரி வர முடியுமா அப்படின்னு பேசினவங்க இன்னைக்கு ஐயா நேரு சாதனையை தொட்டுட்டாரு, அப்ப நேரு இத்தனை வருஷமா பண்ணது சாதனையா, இல்ல உங்க ஐயா இத்தனை உங்க ஐயா மூணாவது முறையா வந்தது சாதனை தான்? ஏன்னா எதிர்பார்க்காதது ஒண்ணு நடந்து, எதிர்பாராதது எதிர்பாருங்கள் கொண்டாந்து கொடுத்துருக்காங்க இல்ல, அதுவே முட்டி மோதி தான் வந்து இருக்காங்க. நல்லா தெரிஞ்சுங்க. நேரு மூணு முறை மூணு முறைன்றல, முதல்ல அதுவே தப்பு. நேரு மொத்தம் நாலு முறை பிரதமராக இருந்திருக்காரு. அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அந்த நியமன பிரதமராக கொண்டாந்து வச்சிருக்காங்க. அவரை தான் எல்லாரும் முன்மொழிஞ்சாங்க. இங்க வந்து காரி இல்ல இல்லை அதெல்லாம் வேற, முன்மொழிஞ்சாங்க அவர். அதுக்கப்புறம் ஐம்பத்தி ரெண்டுல ஒரு தேர்தல் நடந்தது. அப்ப நமக்கு தொகுதி எவ்வளவு தெரியுமா? நானூத்தி எண்பத்தி ஒன்பது தான். அப்ப முன்னூத்தி அறுபத்தி நாலு தொகுதியில அவங்க ஜெயிச்சு வந்தார். அதுக்கப்புறம் ஐம்பத்தி ஏழுல ஒன்று நடந்துச்சு. அப்ப அஞ்சு தொகுதி எக்ஸ்ட்ரா ஆக்கி நானூத்தி தொண்ணூத்தி நாலு தொகுதி ஆக்கினாங்க. அப்ப முன்னூத்தி எழுபத்தி ஒண்ணு. அதுக்கப்புறம் அறுபத்தி ரெண்டுல ஒரு தேர்தல் வந்துச்சு. அப்ப முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணுன்னு நினைக்கிறேன். இன்னொன்னு சொல்லட்டா, ஒருவேளை அவர் அறுபத்தி நாலுல போயிட்டாரு, அதுக்கு இடையில இருந்திருந்தாரு, அடுத்த எலெக்ஷனுக்கு அவர் இருந்திருந்தாருன்னா அப்பயும் அவர் தான் பிரதமர். அவருக்கு ஈக்குவலா எவனையுமே எந்திரிச்சு வர முடிய கிடையாது. ஏன்னா அவர் அவ்வளவு கட்டமைச்சு கொண்டாந்து கொடுத்தாரு. நம்ம கட்டாய அமைச்சோம், எல்லாத்தையும் வித்துத்தானே தொலைச்சோம், நம்ம எங்க கட்டமைக்கிறது? இதுதான் வந்து அவங்க பண்ண சாதனைக்கு. இப்படித்தான் எடுத்து கம்பேரிசன் கொடுக்குறாங்க சார். இப்போ ஒண்ணு இல்லை, இதுக்கு முன்னாடி ஐயா மோடி பெரும்பான்மையா இருக்கிறப்ப ஐயா என்ன தெரியுமா சொல்லி செய்வார் எல்லாத்தையும் ஒவ்வொரு முறையும், இதுவே என் கட்டளை, என் கட்டளையே சாசனம். எங்க இப்ப சொல்ல சொல்லுங்க, வாயை இதுவே அப்படின்னு வாயை திறந்துட்டா போதும். என்னம்மா இங்க சத்தம்? ஆந்திராலேருந்து ஒரு குரல் வரும், பதிலுக்கு அங்கேருந்து பேசிக்கிட்டு இருக்க நாயுடு. இப்படித்தான் பொழுத ஓட்டணும் அடுத்த அஞ்சு வருஷமா. வெளியில வேணா வீராப்பா தெரியலாம். நிதிஷ் ஒரு சம்பவம் பண்ணாப்புல, அங்கனக்குள்ளேயே பண்ணாப்புல, அன்னைக்கே ஆரம்பிச்சுட்டாரு. எது ஐம்பத்தி மூணு இன்ச்சியா கையெல்லாம் ஒடுக்கி வராத, கும்பிட மாட்டாரா? இப்ப நான் நடந்து போறேன், என்ன நடக்குதுன்னு வேடிக்கை மட்டும் பாரு. சும்மா அவர் சார் எங்கேயோ இருக்கு, இருந்தாலும் போயிட்டு இவங்க எப்படி நம்மளை ட்ரீட் பண்றாங்கன்னு பார்ப்போமே. போன உடனே படக்குன்னு ஆட்டோமேட்டிக்கா நானா எந்திரிச்சேன், அதுவா எந்திரிக்குதுடா அப்படின்ற மாதிரி ஐயா எந்திரிச்சு ஒரு கும்பிட போட்டா. பக்கத்துல அமித்ஷா இருக்காரு, இவர் அவங்கெல்லாம் கூட எந்திரிக்கல. ஐயா படக்குன்னு, நிதிஷ் என்னை அடிக்கடி டெஸ்ட் பண்ணாத, நான் எப்பயுமே உன் கூட தான் இருக்கிறேன், நீ எப்படியெல்லாம் நடக்க சொல்றியோ அப்படியெல்லாம் நான் நடக்கிறேன். அப்படித்தான் இருந்தது அங்கனக்குள்ள. ஏ என்னடா எதுக்கு எடுத்தாலும் எங்க ஐயா நக்கல் பண்ணிட்டே இருக்கியா? அப்ப எங்க ஐயா எதுவுமே சாதனை பண்ணலையா? எவ்வளவு பெரிய சாதனையை பண்ணியிருக்காரு, அதை பத்தி பேசுவீங்களா? ஐயா பண்ண ஒரு சாதனையை மட்டுமே பேசிட்டு இருக்கிறடா, ஐயா இன்னொரு சாதனையும் சேர்த்தே பண்ணியிருக்காரு, அதை பத்தி வாயே திறக்க மாட்டாங்களே. இது வரைக்கும் இருந்த பிரதமர் லிஸ்ட்லயே ஐயாவுக்கு ஒரு இடம் தனியா கொடுத்துருக்காங்க. கம்மியா வாக்கெடுத்து பிரதமரானார்ல, அதுல இவரும் ஒருத்தர், அதுல இவர் ரெண்டாவது. ஆக்சுவலா அவருக்கு கீழே ஒரே ஒருத்தர் இருக்காரு. ஆனா அவரு நான் தான் உங்க பிரதமர், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டு பிரதமர் ஆனவர் இல்லை. அவர் பிரதமரானது ஒரு ஆக்சிடென்ட். இந்த நடிகை எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, நான் ஆக்சுவலி எனக்கு நடிக்கவே வரல, என்னை ஃப்ளைட்டில் பார்த்தேன், அந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்டா பிரதமர் ஆனவர் தான் அவர் நைன்டீன் நைன்டி ஒன்ல. அதுக்கு அடுத்து இந்தியாவிலே ரொம்ப கம்மியா ஓட்டு போட்டு, அதாவது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு மக்கள் விட்டறிஞ்ச ஒரு பிரதமர் அப்படின்றது இவர் தானா. இதை பத்தி நம்ம சொல்லாம இருக்க முடியுமா? எப்படி இதெல்லாம் ஒரு இதுவும் சாதனை தான்டா. மேலே இருந்தா என்ன, கீழே இருந்தா என்ன, அதை மட்டும் பேசுறிய, ஏன் இதை பேசவே மாட்டேங்கிறிய? அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், அவங்களுக்கு வந்து சோதனைனே சொல்லலாம். உண்மையில அதை அவன் வாயில துண்டை வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருப்பாங்க. அதாவது இவங்க மொத்தமா என்டையர் பாசகவுக்குமே பிடிக்காத ஒரு வார்த்தை மைனாரிட்டி. அவங்களுக்கு மைனாரிட்டினாலே ஆவாதுப்பா, மண்டைக்குள்ள ஏதோ ஒன்று ஊறுற மாதிரியே இருக்கும். என்னப்பா எது கேட்டா அந்த மைனாரிட்டின்னு பேச்சை கேட்டாலே ஆடு ஆடுன்னு ஆடி தீர்த்துருவாங்க. அந்த அளவுக்கு அந்த மைனாரிட்டி மேலே அவ்வளோ பாசம். ஆனால் பாவம் இன்னைக்கு அவங்களையே மைனாரிட்டி அரசு அப்படின்னு சொல்லி இந்நேரம் ஜெயலலிதா அம்மா மட்டும் இருந்திருக்கணும். இல்லை அது நல்லா சொல்லு, கத்தி ஸ்பீக்கர் டே டெல்லி வரையும் கட்டி விடுங்கடா, நான் கத்துறது அவன் காதுல விழுந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு அந்த அம்மா வெறுப்பேத்தியே பார்க்கும். மைனாரிட்டி பாஜக அரசே சொல்லு, ஒவ்வொரு முறையும் சொல்றப்ப மத்திய அரசு எல்லாம் சொல்லாது, மைனாரிட்டி பாஜக அரசே அப்படித்தான் சொல்லி ஆரம்பிக்கும். இப்ப இன்னும் ஒரு நாள் தான் ஆச்சு, அதான் நேற்றைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை தான் பதவி ஏத்தார் ஐயா. அங்க அஜித் பாபா இருக்கு, அவர் ஒண்ணுதான் வச்சிருக்காரு. இருந்தாலும் ஏன் ஒண்ணுன்னா எனக்கு இதுதான் தெரிவியா, சப்போர்ட் பண்ணல, உன்னைய நம்பித்தானே எல்லாம் பண்ண, எனக்கு மரியாதையா ஒரு கேபினட்டை கொடுத்துப்புடு அப்படின்னு சொல்லி அவர் இப்ப நல்லா பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இப்ப என்ன கொடுமைன்னா, அஜித் பவார் கேட்கறது கொடுமை இல்ல, இதை கேட்டதுக்கு அப்புறம் நாம அவசரப்பட்டுட்டோமோ பங்கு அப்படின்னு ஆந்திரால இருந்து பீகார்ல இருந்து உட்காந்து டிஸ்கஷன் ஓடிட்டு இருக்கான். என்னையா அவன் சத்துக்கு அவன் அவளை ஏற்கிறப்ப நம்மெல்லாம் வந்து எவ்வளவு கேட்டிருக்கணும், அப்ப நம்ம என்ன இழிச்சவாயனா வெறும் ரெண்டு ரெண்டா தூக்கி கொடுக்கறதுக்கு? அதெல்லாம் நீ ஒத்துக்காத பங்கு. ஒருவேளை இங்க ஏதாச்சும் ஒண்ணு நடந்துச்சு அப்படின்னா என்ன, நடக்காமலே போகட்டுமே, அவரே இவ்வளவு இதுவா கேட்கிறப்ப நாமெல்லாம் எவ்வளவு எதுவா கேட்கணும், இழுத்து பிடிப்போம் பங்கு, அறந்து அறந்துட்டு போகுது, நம்ம அந்த பக்கம் போய்க்குவோம் அப்படின்ற ரேஞ்சில் தான் இப்ப ஆகிட்டு இருக்கு. இதுல வேற உத்தவ் தாக்கரே என்ன பண்ணியிருக்காராம், அவர் அவர் பங்குக்கு ஊதி இருக்காப்புல சந்திரபாபு நாயுடு. இங்க பாருங்க, சபாநாயகர் போஸ்டை கேட்டு வாங்கிக்கங்க, அது உங்களுக்கு நல்லது. அதுதான் உங்களுக்கு இருக்கிற ஒரே ஹோல்டு. இல்லைன்னா உங்க கூட்டணி, உங்க கட்சி கூட்டணியை விடுங்க, கட்சியை சல்லி சல்லியா நொறுக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க பொறுக்கிட்டு தான் போகணும். அதனால தயவு செய்து அதை கேட்டு, உங்களுக்கு இல்லாததாங்க எவ்வளவுக்கு ஒரு எப்பேற்பட்ட ஒரு ஹெல்ப்பை பண்ணிருக்கீங்க, அவங்க ஆஃப்டர் இதை கூட உங்களுக்கு பண்ண மாட்டாளா? இது பண்ணலன்னா அப்போ உங்களை அவங்க ஏதோ பண்ண காத்திருக்காங்கன்னு தாங்க அர்த்தம். நாயுடு ஏமாந்த ஆள் இல்லாம பண்ணிடுவாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் கொடுத்துருக்காப்புல. இன்னும் சிறப்பு அந்தஸ்து அது இதுன்னு ஏகப்பட்ட இழுவைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ மகாராஷ்டிராவில் தேர்தல் வரப்போகுது. இப்போ மொத்தமாக ஒன்றுச்சு ஒரு நாலஞ்சு மாசத்துல மகாராஷ்டிராவில் வருது. அது இல்லாமல் பீகார்லையும் எலெக்ஷன் வைக்கணும்னு சொல்லி nitish kumar கேட்டுக்கிட்டு இருக்காரு. இது இல்லாம யூபியில வந்து ஒரு எலெக்ஷன் வந்துருச்சுன்னு வைங்கள, ஒட்டுமொத்த ஆட்டமும் சுத்தமா காலியாயிரும். சரத்பவார் அங்க நல்லா தீட்டிக்கிட்டு இருக்காப்புல, வாங்க ஏக்நாத் ஷிண்டே மறுபடியும் வருவாரான்றது டவுட். ஏன்னா இவங்க சப்போர்ட்டிங் எம்எல்ஏ வச்சு சபாநாயகரை வச்சுதான் வந்து ஆட்சியை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. சிவசேனா வரட்டும், சரத்பவார் வரட்டும், அஜித் பவார் எல்லாரும் உள்ள சேர்ந்து இறங்கி பார்ப்போம். அதுக்கப்புறம் யாரு என்ன உங்க லட்சணம் என்னன்னு வட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போயிடாது. இறங்கி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எப்பா எப்பான்ட்டு. சுத்தம் தாக்குறெல்லாம் உக்கிரமா இருக்காப்புல. ஏன்னா ஒட்டுமா அதுல சரத்பவார் நினைச்சு பாருங்களேன், இருபத்தொன்பது வயசுல சிஎம் ஆன மனுஷன் சரத்பவார். அவர்லாம் எந்த அளவுக்கு அவர் எந்த இடத்துலயுமே மகாராஷ்டிரால வருகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மக்கள் அவர் மேல கை வைக்கிறதுக்கு ஏன் பயப்படுறாங்க மகாராஷ்டிரால? அவர் மேல கையை வச்சுட்டா அந்த காலாபடத்துல வந்த மாதிரி தான் ஆகும். அவரையும் ரூட்டு போட்டு தூக்குறதுக்கு எவ்வளவு வேலை பார்த்தாங்க, முடியல. வச்சா நீ சத்தன்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஊபி, ஊபியில இது வரைக்கும் உருட்டிட்டு இருந்தாங்கல்ல ஐயா யோகி ஆதித்யநாத், பாசகவுக்கு வந்து அங்கே மதிப்பு இல்லை அப்படின்னாலும் யோகி ஆதித்யநாத் அங்கே நம்பர் ஒன்னு, அவரை யாராலையும் அசைக்க முடியாதுன்னாங்கல்ல. இன்னைக்கு அவரே ஆடி போய் உட்கார்ந்துருக்காரு. ஒட்டு மொத்தமா இவங்க பண்ண கூத்துல நம்மளை ஒண்ணு இல்லாம வெத்து பயலாக்கிட்டாங்கடா ஊப்பியில. மாயா முப்பத்தி மூணு சீட்டுன்றாங்கல்ல, முப்பத்தி மூணு முப்பத்தி ஏழு, அதுல மாயாவதி மட்டும் இல்ல, அங்கே பதினாறு பல்ல இழிச்சிருக்குன்ட்டாங்க. கேவலமா அந்த அம்மா ஓட்ட பிரிச்சதுனால இவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு மரியாதையோட இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம அதான் இப்பதானே வந்து மினிஸ்டர், அதான் மினிஸ்டர் போஸ்ட் வச்சு, பட் என்னென்ன மினிஸ்ட்ரின்னு சொல்லல, இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. என்னென்ன மினிஸ்ட்ரின்னு இது வரைக்கும் சொல்லல. மினிஸ்ட்ரின்னு வரும்போது தான் அதுக்குண்டான பிரச்சனை என்னன்றது தெரியும். யாரு கேட்டது, யாரு கொடுக்கறது, நீ இதை கொடுத்து நான் அதுக்கு சும்மா பேருக்கு மினிஸ்டர்னு தெரியவா? யார் யாரையும் ஒன்றும் இல்லை, சுரேஷ் கோபியை வந்து மினிஸ்டர் ஆக்கியிருக்கு அப்படின்ற ஒரு பேச்சுமே வருது. அவர் வேணான்ட்டார், அது வேற பிரச்சனை.
ஆனால் அவருக்கெல்லாம் அவர் வந்து நீ தூக்கி கொடுப்ப, இத்தனை பேரை உனக்கு அழகா நாங்கள் தூக்கி வச்சிருக்கோம், எங்களுக்கு ஒன்றும் இல்லையா? இதில் வேற இடையில இங்கேருந்து வேற தமிழ்நாட்டிலேருந்து வேற சத்தம், சார் நானும் இங்கே தான் சார் இருக்கிறேன் அப்படின்னு அங்கேயே வேற கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆக மொத்தம் ஒரே ஒரு விஷயத்தான், பொதுவாக ஒரு மனுஷனுக்கு இந்த யமகண்டம் யமகண்டம் வாங்கல, அது ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு மணி நேரம் அங்கேயும் இங்கேயும் வந்து போகும்னு வைங்களேன். ஆனால் ஒவ்வொரு நாளில் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு மனுஷனுக்கு யமகண்டமாக இருக்க போகுது அப்படின்னா அது இந்த nda கூட்டணிக்காக தான் இருக்கும் அப்படின்னு வெளியில் சொல்கிறாங்க. எப்போ இந்த கூட்டணி வந்து உள்ளேருந்து நல்லா ஃபயர் ஆகி பத்து எரிஞ்சு ஒட்டு மொத்தமாக ஆளை வந்து தனியாக விட்டுட்டு போவாங்க அப்படின்றது தெரியலை. எப்போ வேணாலும் இது வந்து அறுத்துக்கிட்டு ஓடலாம். இது வந்து இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த அளவுக்கு அப்படியே இருக்காதுன்றாங்க. பட் எங்களுடைய ஆசை அப்படி இல்லை, எதுவாக இருந்தாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி எல்லாரையும் எங்களாலையும் வந்து ஒரு கூட்டணி ஆட்சியை கண்டினியூ பண்ண முடியும், மைனாரிட்டியாகவே இருந்தாலும் எங்களால் அதை மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னு நிரூபித்து காட்டுவார் ஐயா அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஐயா மேலே ஐயாவுக்கு நம்பிக்கை இல்லைனாலும் ஐயா மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அவசியம் ஐயா இழுத்து பிடிச்சிட்டு ஓட்டி எப்படியாவது வந்து கட்டி பிடிச்சி அப்படியே விடமாட்டேன், நான் அவனை விடமாட்டேன், நீ என்னை விட்டு போகிறது நான் விடமாட்டேன் அப்படின்னு அந்த காட்சியெல்லாம் இருக்கும், நடந்திருக்கு, இல்லாமலாம் இருக்காது. ஒருவேளை நடக்கலனாலும் இனிமேல் நடக்கும். ஐயா எப் என்ன பண்ணினாலும் இந்த கூட்டணியை ஒரு அஞ்சு வருஷம் எப்படியாவது கூட்டிக்கிட்டு போயிடணும், தள்ளிக்கிட்டு போயிடணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை. நிறைவேற்றுவார்னு நம்புகிறோம். நன்றி.